படிக்க வச்சிருக்கேன் அவளை. ஆனா தனிமையில இருந்து தான் படிக்கிறா, ஒருத்தர் உதவி இல்லாம. தகப்பனார் இறந்து போயிட்டாரு, 6 வருஷம் இருக்கும். ஆனா நானே மயனும் இன்னைக்கு வந்தோம்.
வணக்கம் மக்களே, நான் உங்களோட AK Moments Amsan Kirushna. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, எங்களோட யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு வருஷம் செய்கிற கொன்வகேஷன், அதாவது பட்டமளிப்புல. அதாவது ஒவ்வொரு வருஷத்தையும் விட இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லியே சொல்லலாம். எங்களோட யாழ் பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்புல தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். அதாவது 4 வருஷமோ இல்லை 3 வருஷமோ நாங்கள் படிக்கிறோம். அது வந்து இறுதி பயனா நான் என்னத்தை பார்க்குறோம்டா, இந்த ஒரு பட்டம், அந்த பட்டத்தை தான் பார்க்குறோம். மச்சான், இது வந்து எங்களோட பல்கலைக்கழகத்துல 39வது பட்டமளிப்புல. நீ என்ன நினைக்கிற இதை பற்றி?
எங்கண்ட யூனிவர்சிட்டியில இந்த பட்டமளிப்பு விழாண்டாலே ஒரு ஒரு திருவிழா தான். உண்மையா அந்த பாக்கைகள்ல அழகா பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள், அண்ணாமார் எல்லாரும் கோட்டலோட தெரிய ஒரு வேற அழகா ஆனந்தமா இருக்கு, மனசுக்குள்ள ஒரு குதூகலமா இருக்கு. உண்மையா அந்த 39வது பட்டமளிப்பு விழா தான் இன்னும் ஸ்பெஷல். என்னன்னா முன்னுக்கு அந்த என்ட்ரன்ஸ்ல எங்கண்ட இது கட்டி இருக்கிறாங்க. அதை விட இன்னும் ஒரு நல்ல ஸ்பெஷலான நாள் இன்னைக்கு எல்லாருமே நல்ல சந்தோஷமா தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன மாதிரி உங்களோட வியூல இருந்து என்ன மாதிரி பாக்குறீங்க இதை?
பல்கலைக்கழகத்துல நாங்க ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபைனல் இயர் வரும் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனையில மத்தியில நான் வருவோம். சில பேருக்கு குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு.
கட்டாயம்.
அதையும் கடந்து நாங்க இந்த பட்டமளிப்பு விழாக்கு வரைக்க உள்ளுக்குள்ள மச்சான் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கு.
ஓ
எங்களை அறியாமல் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷத்தை எல்லாருமே அனுபவிக்கணும்ன்றதான் எங்களோட ஆசை.
கட்டாயம். இதுல ஒரு உண்மையா ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா நீங்க கேட்டதை போல இன்றைக்கு இந்த பட்டம் எடுக்கல இருக்கிற பெரிய சந்தோஷம், 4 வருஷமும் அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு அந்த பட்டத்தை கையில வாங்கிக்கிறதுதான் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது. அதை விட இந்த குடும்ப பின்னணியை பார்க்கல எல்லாரும் ஒரே மாதிரியான சூழல்ல இங்க வந்து படிக்கிறது இல்ல. பெரிய பெரிய நிலையில இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டும் வந்து படிக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு அவ்வளவு கஷ்டத்து நிமித்தம் இந்த பட்டத்தை பெறையல, அது ஒரு எதிர்காலத்தின் ஒரு படி, இதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குது. அதை வச்சுக்கொண்டு தான் அவங்க வாழ்க்கையில வாழ போறாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
உண்மையிலேயே இன்றைக்கு நிறைய விஷயத்த பார்த்து நாங்கள் இதுல சுத்தி அந்த தோரணம் கட்டுற மாதிரி சுத்தி எங்களை பேனர் எல்லாம் இருக்கு. அண்ணாக்கள் அக்காக்கள் பேனர் எல்லாம் இருக்கு.
ஆமாம், அத நிச்சயமா சொல்ல வேணும். என்னன்னா அண்ணா மேட்ட பாசத்துல தம்பி மேல எல்லாம் பெரிய பேனர்கள் அடிச்சிருக்கிறாங்க. பார்த்தா அங்க ஒரு 15-20 அடியில இருக்கு, இங்க 30 அடியில இருக்குது. சோடி சோடியா எல்லாம் பார்க்க குதூகலமா தான் இருக்குது.
சினிமாவில கட் அவுட் வைக்கிற மாதிரி தான் அந்த பேனர் எல்லாம் இருக்கு. எல்லாமே ஒரு சந்தோஷம் தான் மச்சான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த சந்தோஷத்தை கடைசி நாள் தானே அனுபவிக்கத்தான் போகணும்.
கட்டாயம்
இப்ப நாங்களும் இப்படித்தான் செய்ய போறோம்.
கட்டாயம் நாங்களும் செய்யத்தான் போறோம்.
அண்ணாக்கள் நிறைய பாட்டி எல்லாம் வச்சிருக்கிறாங்க, உண்மையிலேயே மறக்கக்கூடாது.
கட்டாயம் கட்டாயம்.
அதுக்காக தான் இந்த பேனர் எல்லாம்.
இப்படி நாங்கள் எனி எனி இதெல்லாத்தையும் பாக்குற ஆட்கள் எல்லாம் என்ன யோசிக்கணும்னா, இது யூனிவர்சிட்டி என்றது எல்லாரும் கட்டாயம் ஒரு எங்கண்ட சமூகம் படிச்சு வர வேணும்.
கட்டாயம் நாங்கள் அடுத்து
கல்வியால தான் நாங்கள் முன்னுக்கு வரலாம். அதை எல்லாருமே உணர்ந்து கொள்ளணும். இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இன்றைக்கு இந்த நடக்கிற பட்டமளிப்பு விழா ஒரு பெரிய உதாரணம். இதை பார்த்து எங்கண்ட இளைய தலைமுறைகள் எல்லாரும் என்ன செய்யணும்னா கல்வியில முன்னுக்கு வரணும். எங்கட சமூகம் முன்னுக்கு வரணும்னா இந்த கல்வி தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆயுதமா இருக்குது. அதை நீங்கள் எல்லாரும் உணர்ந்து இந்த பட்டமளிப்பு விழாவை கட்டாயம் வந்து பாருங்க. பார்க்கின்ற பொழுதுதான் உங்களுக்குள்ளே ஒரு மனதில் ஒரு ஆசை ஒன்று தோன்றும். இதைத்தான் என்னால ஒரு அன்பான வேண்டுகோளா உங்கள்கிட்ட முன்வைக்கக்கூடியதா இருக்கு.
அவரை இன்னொரு விஷயம் சொல்லுவோம் மச்சான். யாழ்ப்பாணம் என்னத்தை நாங்க அறியறோம், பண்பாடு கலாச்சாரம். உண்மையிலேயே இலங்கையில இருக்கிற மற்ற யூனிவர்சிட்டிஸை விட எங்களோட யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வந்து பண்பாடு கலாச்சாரத்தோட இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டி.
கட்டாயம்
இது வந்து மறக்க முடியாத ஒரு உண்மை உண்டு.
அதை நாங்க நிதர்சனமாக பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கன்வெகேஷன் தொடங்கியல இந்த வளாகம் ஃபுல்லா தோரணம் கட்டி இருந்தவ. உண்மையா அந்த சில இடங்கள்ல எங்கட மரபுகளை பேணுற வகையை இந்த இன்றைக்கும் நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்துல காணக்கூடியதா இருக்குது. உண்மையா இந்த விஷயத்தை நாங்கள் ஒரு பெரிய விஷயமா இருக்கிறோம். கட்டாயம் எல்லாரும் இந்த கல்வி என்ற பயணத்தை நோக்கி போக வேணும். இந்த கன்வெகேஷனை பாருங்க, வந்து பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், அனுபவிச்சு கொள்ளுங்க.
வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களோட பேர் என்ன? நீங்க எங்க இருந்து வாரீங்க?
I'm Dakshayani. I'm
என்ன மாதிரி இந்த எங்களோட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்புல உங்களுக்கு என்ன மனநிலையில என்ன மைண்ட் செட்ல வந்திருக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே இதுக்காக தானே கஷ்டப்பட்டு படிக்கிறவ, ஸோ ஹாப்பியா இருக்குது.
ஏன் ஜென்ரலா இல்ல ஸ்பெஷலா செய்த நீங்கள்?
ஸ்பெஷல் செய்தலாம், பட் ஜென்ரலோட ஓப்பன்.
எல்லாருமே வந்து யூனிவர்சிட்டிக்கு வாரன்றது நடக்காத ஒரு விஷயம் உண்டு. உங்களோட சின்ன வயசுல இருந்தே நீங்க யூனிவர்சிட்டிக்கு வரணும், அதை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வரணும்ன்றது உங்களோட ஆசையா இருந்ததோ, அதை பற்றி சொல்லுங்க.
இப்படி ஆசைன்னு சொல்றதுக்கு இல்லை, பட் படிக்கணுமென்ற ஒரு இது இருந்தது, அந்த ஒரு தாட் இருந்தது. மற்றபடி அதர்வைஸ்
சரி, இப்ப நீங்க மேல மேல நிறைய பட்டங்கள் பெறணும்ன்ற ஆசையோ இல்ல இதை ஸ்டாப் பண்ணிட்டு?
படிக்கணும்.
ஓகே, உங்களோட ஃபியூச்சர்ல நீங்க நிறைய நிறைய பட்டம் பெறணும்னு சொல்லி நாங்களும் எங்களோட சேனல் மூலமா மற்ற எங்களோட நண்பர்கள் மூலமாகவும் வாழ்த்துக்கள் சொல்றோம்.
Thank you.
இல்ல உங்களுக்கு சின்ன ஒரு பரிசு உண்டு.
அண்ணா வணக்கம். எப்படி உங்களோட கிராஜுவேஷன் என்ன மாதிரி?
வணக்கம்.
நீங்கள் என்ன பாடம்?
கிராஜுவேஷன் சந்தோஷமா போய் கொண்டிருக்கிறது. நான் ஜென்ரல் செய்த நான் ஹிஸ்டரி, பொலிட்டிக்கல் பிலோசபி எடுத்தேன்.
ஆ ஆ
கன்வெகேஷன் என்று சொல்ல போனால் இன்றைய பல வருடங்கள் பல கஷ்டங்களையும் தாண்டி இன்றைக்கு ஒரு பட்டத்தை பெறுவதை நினைச்சு பெரும் சந்தோஷம் அடைகிறேன்.
ம் ஆ
மற்றது வேறு சொல்ல போறேன்டா ஒரு கனவுன்னு சொல்லலாம். அதாவது எல்லாரும் இந்த கேம்பஸுக்கு வாரதுன்றது குறைவு என்றாலும் எங்களுக்கு படித்து இவ்வளவு தூரம் கேம்பஸுக்கு கிடைச்சி இவ்வளவு தூரம் படித்து இன்றைய பட்டம் எடுக்கிறோம். வாழ்க்கையில நினைக்க போகின்ற பொழுது பெரும் பெரும் சந்தோஷமா தான் இருக்கிறது. இன்னும் எதிர்காலத்துல பல லட்சியங்கள் இருக்கு, அவையெல்லாம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில இன்றைய முதல் பட்டத்தை பெறுவதை நினைச்சு நான் பெரும் சந்தோஷம் அடைகிறேன்.
கட்டாயம் அண்ணா, வாழ்த்துக்கள். நீங்கள் இப்படி இந்த வசனம் என்ன பிடிச்சிருக்குது, இந்த பட்டத்தோட தொடர்ந்து நீங்கள் என்ன கணக்க பட்டத்தை பெறணும். அதை விட நீங்கள் என்னண்டா இந்த சின்ன பிள்ளைகள்லாம் கணக்க பேர் தெரியணும். இதுல நான் உங்களுக்கு என்ன மனசுல தோணுது, எப்படி இவங்களெல்லாம் பார்க்கல அண்ணா உங்களை மாதிரி நாங்களும் வரணும்னு சொல்லி கண்ண பிள்ளைகள் தெரிகிறாங்க. இப்ப ஒரு பெரிய ஒரு விஷயம்.
அதாவது நாங்கள் ஒரு போட்டோவை ஒரு இடத்துல எடுக்கோம், மெடல்கள் போட்டோ எடுத்துக்கின்ற பொழுது சின்ன பிள்ளை அண்ணியாக்கள் அப்படி அடிக்கணும், அக்காக்கள் அப்படி அடிக்கணும். அதே மாதிரி தாங்களும் ஒரு லட்சியத்தை வச்சு கொண்டு வாழிவினம் நினைக்கிறேன்.
கட்டாயம் நிச்சயமா.
அந்த லட்சியத்தின் போது தாங்களும் இப்படி ஒரு மெடல் போட்டு ஒரு கோட் போட்டு தாங்களும் பெற்றோரோடு அடுத்து இன்னொரு சில வருஷங்கள்ல வந்து எடுக்கணும் என்ற ஒரு சிந்தனை நினைத்திருக்கிறார்கள்.
ம்
அவர்களும் அவ்வாறு வர வேணும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
அண்ணா இதுல கணக்க பேனர்களை நான் பார்த்தேன். நீங்கள் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கிணறுகள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நண்பர்கள் மேறுவாறு பட்டம் பெறுகிறார்கள். என்ன செய்கிறார் அவர்கள் ஒரு
உங்களோட போட்டோ பார்த்து நான் பெரிய பேனர் ஒன்று கிடக்கு வாசல்ல.
வெளி உலகத்துக்கு தெரியட்டும், அல்லது நான் என் நண்பன்டா, என் நண்பன்டா எடுக்கிறான்டா, என் மச்சான் எடுக்கிறான்டா, அவனை ஒரு வாழ்த்துவோம் என்ற ஒரு சந்தோஷத்துல அவர்கள் எடுக்கிறார்கள்.
அதுதான். நன்றி அண்ணா.
அதுக்கும் வாழ்த்துக்கள் சொல்றேன்.
என்னடா இந்த கலைப்பீடத்தை பொறுத்த மட்டும் இந்த கலைப்பீடத்தின் ஒரு பட்டமளிப்பு விழாண்டைகள் ஒரு பெரிய ஒரு திருவிழாவா நடக்குது. நீங்கள் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வழியில இந்த பேனர் எல்லாம் என்னத்தை சொல்ல வருதுன்றா இந்த ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை இது. இன்றைக்கு பெரிய ஒரு கஷ்டப்பட்டு இந்த இடத்துல இந்த ஒரு பட்டத்தை வாங்குறன்றது ஒரு பெரிய ஒரு கனவு, லட்சியம். அது எத்தனையோ பெரிய உழைப்புகளுக்கு பின்னால் இருந்து இந்த வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்றோம். எல்லா சமூகத்தில இருந்தும் பார்த்து இதை உணர்ந்து இந்த கல்விக்கான முக்கியத்துவத்தை பெற்று நாங்களும் வாழ்க்கையில சாதிக்க வேணும் என்றதை விரும்புகிறோம்.
ஃபர்ஸ்ட் அக்கா வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
Thank you.
வாழ்த்துக்கள் அக்கா. இந்த பட்டமளிப்புல வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த யூனிவர்சிட்டி வரணும், வந்து உங்களோட விருப்பமான பாடத்துல அதுவும் நீங்கள் பட்டம் பெறணும்னு ஜோதிச்சிருப்பீங்க. உங்களோட பேர் என்னக்கா? எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நான் வந்து கௌசல்யா, புத்தளம் மாவட்டத்துல இருந்து வரேன்.
நீங்க வந்து என்ன பாடம் ஸ்பெஷல் செய்த நீங்கள்?
நான் ஸ்பெஷல் ஜென்ரல் டிகிரி தானே.
Okay,
so 2021 general page, Tamil, IT, archaeology 3 subject எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணேன்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ். வாழ்த்துக்கள் அக்கா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கிற. அதோட நீங்கள் எதுவும் இந்த சமூகத்துக்கு எதுவும் சொல்ல ஆசைப்படுறீங்களோ? இந்த படிப்பு என்ன, படிப்பு என்ன முக்கியத்துவம் எதுவும் சொல்ல ஆசைப்படுறீங்களோ?
சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறது என்னன்னு சொன்னா, யூனிவர்சிட்டி ஏஎல் முடிச்சுட்டு ஈஸியா யூனிவர்சிட்டி எடுத்துடலாம். ஏஎல் நல்லா ஸ்கோர் பண்ணா ஈஸியா யூனிவர்சிட்டி எடுத்துடலாம்.
ம்
யூனிவர்சிட்டியில வந்து இங்க சாய்ஸ் பண்ற சப்ஜெக்ட் மூலமா தான் லைஃபே அங்க சேஞ்ச் ஆகுது.
ம்
இப்போ வரைக்கும் ஜெனரல் டிகிரி எடுத்தாலும் அந்த மற்ற சப்ஜெக்ட் எடுத்துருக்கலாமே, ஏன் இந்த சப்ஜெக்ட் எடுத்தோம்னு சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லை. அப்போ இதுக்கு பின்னாடி வர நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்றது என்னன்னு சொன்னா, எந்தெந்த சப்ஜெக்ட் தான் நீங்க எடுக்கணும், ஸ்பெஷல் செஞ்சா இதுல தான் செய்யணும்னு முன்னாடியே ஃபிக்ஸ் ஆகி வந்துட்டா இங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. இங்க வந்து ஜென்ரல் டிகிரி முடிச்சுட்டு 1 இயர் முடிய ஸ்பெஷல் ஸ்டார்ட் பண்ணணும் தானே, அந்த இடத்துல நின்று தடுமாறு எந்த சப்ஜெக்ட்ல ஸ்பெஷல் செய்யறதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இடத்துல தான் மாறும். ஸோ முன்கூட்டியே ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதல் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா இன்னும் பெஸ்டா அச்சீவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் எதிர்காலத்துல.
அக்கா நல்ல விஷயம்னு சொல்லியிருக்கா. அதோட அக்கா சுயதொழில் ஊக்குவிப்பை பற்றி என்ன சொல்றீங்க? இப்ப நாங்க டிகிரி முடிச்சிட்டு வேலை இல்லைன்னு சொல்லி போய் போராட்டம் செய்யறோம். அந்த போராட்டத்தை பற்றி உங்களோட மனநிலை என்ன யோசிக்கிறீங்க?
முதல்ல போராட்டம் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நம்மளால என்ன முடியும்னு நம்ம ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க.
ம்
அரசாங்கம் கொடுக்குற வரைக்கும் தான் வேலைக்காக வெயிட் பண்ணணுமா என்ன, நம்மளால நம்ம செய்யக்கூடிய மாதிரி எவ்வளவு இது இருக்கு.
அது சரி. உண்மையிலேயே நாங்கள் நெக்ஸ்ட் என்ன பிளான்? வெட்டிங் பண்ண போறீங்களா இல்லது?
என்ன பிளான்னா, இல்ல நான் வந்து பிரைவேட் IT company ஆன்ல எம்ப்ளாயா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஆன்லைன்ல. இப்போ அது அவங்க பிசிக்கலா இன்னும் ஸ்டார்ட் பண்ணா கோஆர்டினேட்டராகவும் அடுத்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
ஓகே.
அப்ப ஜென்ரல் டிகிரி படிச்சுட்டு ஒரு கம்பெனில ப்ராஜெக்ட் எம்ப்ளாயா ஒர்க் பண்ண முடியும்னா ஸ்பெஷல் செஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ பார்ப்போம், அதுல முன்கூட்டி போறது எம்ஏ செய்யற ஐடியா இருக்கு, பார்ப்போம்.
அக்கா ஃபியூச்சர்ல இன்னும் இன்னும் மேலும் மேலும் நிறைய பட்டங்கள் பெற்று வளரணும்னு சொல்லி நான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக வாழ்த்துறோம். நன்றி அக்கா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னம்மா?
வளர்மதி, கருப்பையா வளர்மதி.
எங்க இருந்து வாரீங்க?
ஐபிரஸ்ட்லேருந்து ஊரில் ஐ
நுவரெலியா. இப்போ உங்களோட மகளுக்கோ இல்லை மகனுக்கோ இங்க பட்டமளிப்புல என்ன பாடம் செய்தவ?
மகளுக்கு ஆர்ட்ஸ் தான் செஞ்சா. முதல் ரெண்டாவது டிகிரி எடுத்திருக்கா. முதல் டிகிரி எடுத்தா. ஆனாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தாப்பெல்லாம் அடி போனாலும் நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கேன் அவளை. அதான் தனிமையில தான் படிக்கிறா, ஒருத்தர் உதவி இல்லாம.
அம்மா வந்து அக்கா கஷ்டப்பட்டு தான் படிப்பிக்க வச்சிருக்கான்னு நான் சொல்லி சொல்லலாம். அம்மா சொல்றதுல இருந்தே தெரியுது. இந்த குடும்பத்துல அம்மா வாதான் முதலாவது பட்டமளிப்போ அல்லது ரெண்டாவது? முதலாவது
இரண்டாவது
இல்ல முதலாவதா இருக்கு பட்டமளிப்புல நடந்தது.
முதல் போட்டு போனோம், மற்ற ரெண்டாவது
அப்ப என்ன எப்ப வந்த நீங்கள்?
இன்னைக்கு காலைல
நேற்று. இப்ப அக்கா ஸ்பெஷல்லா செய்தவா என்ன? மேலும் மேலும் நிறைய பட்டம் அக்கா செய்யறதுக்கு ஆசைப்படுறாவா?
ஆசைப்படுறான். இப்போ கொரியன்ல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறான்.
அக்கா இங்கேயும் பட்டம் செய்தது மட்டும் இல்லாம பொருள்லையும் போய் மேல் படிப்பு செய்யணும்னு ஆசைப்படுறா. உண்மையிலேயே அம்மா பாருங்க ஒரு தனியா ஒரு குடும்ப பெண்ணா இருந்து கொண்டு அக்காவை படிப்பிச்சு இவ்வளவு தூரத்துக்கு ஆளாகி இருக்கிறா. இப்ப நான் சமூகத்துக்கு வந்து ஏன் நான் அம்மா கொண்டு வரேன்டா, இப்படி நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு விதத்துல பொருளாதார கஷ்டம் இருக்கலாம். இதை வந்து நாங்க பார்த்துட்டு ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கொண்டு படிப்புக்கு வந்து உண்மையிலேயே கஷ்டம் தடையில் என்று சொல்லி சொல்லலாம். ஒரு திறமை இருந்தா அதை ஊக்குவிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும். அந்த திறமை இருந்தாலே நாங்கள் மேலும் மேலும் செல்றதுக்கு ஒரு வழியா தான் இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலேயே இதை நீங்க வீடியோல பாக்குற ஆட்களுக்கும் வந்து உங்களோட மகனோ மகளோ அப்படி படிக்கிறதுக்கு திறமை இருந்தும் படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனா இப்ப நிறைய நிறைய ஃபண்டுகள் எல்லாம் ஒதுக்கி அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் கொண்டு போறாங்க. உண்மையிலேயே இந்த படிப்புன்றதை சொல்ற இந்த படிப்பு தான் எங்களோட சமூகத்துல ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். ஏன்னா அசுரன்ல கூட தானே சொல்லியிருப்பார், படிப்புன்ற ஒரு விஷயம் இருந்தா எவனாலையும் அழிக்க முடியாது சொல்லி. உண்மையிலேயே நாங்கள் கட்டாயம் படிச்சு இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுக்கணும்னு யோசிக்கிறோம். அது மாதிரி அம்மா உங்களோட குடும்பத்திலேயும் எல்லாருமே நல்ல நல்ல பட்டம் பெறணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். கவலைப்படாதீங்க, உங்களோட பிள்ளைகள் இனிமே வளர்ந்து வந்து இனி வேற யாரும் படிக்கணுமோ?
இது ஆண்டு 11 எழுதி படிக்க வச்சு படிக்கல, என்கிட்ட கஷ்டம் தானே. இன்னொரு பிள்ளை ரெண்டு இது ஏழவு ஓலவு செஞ்சுட்டு அப்பா இருந்துட்டு கஷ்டம் தான் மறுபடி படிக்க போடுறதுக்கு. அதனால அவ கொழும்பு போயிட்டா. இதே அப்பா இருந்த வரைக்கும் வீட்டில் இருந்தான். ஆண்டு 11 எழுதி படிச்சுட்டு அம்மாவுக்கு மட்டும் படிக்க வைக்க எல்லாத்தனே. அதனால கொழும்பு வேலைக்கு போயிட்டார்.
அதான் இதை பார்த்துட்டு இப்ப உங்களோட ஊர்ல இருக்கிற ஆக்களும் கஷ்டமான ஆக்கள் இருப்பேன் நான் லயத்துல இருக்கிறேன்னு சொல்லி அவையிலும் உங்களோட வீடியோ பார்த்துட்டு கட்டாயம் தங்களோட பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு பெரிய ஒரு ஆளாக்கணும்னு சொல்லி நாங்கள் கட்டாயம் கேட்டுக்கொள்றோம்.